நம்ம புதுச்சேரியில் காயின் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க போய் சேனல் பேஜில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து வேர்ல்டு லார்ஜஸ்ட் கரன்சி. இது எந்த கண்ட்ரியோடதுன்னு பார்த்தீங்கன்னா புரூண்டின்ற கண்ட்ரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் கரன்சியில் தஞ்சை பெரிய கோவில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சிலை யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜியோட சிலை தான். அதில் ரெண்டு வெரைட்டி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கிட்டு இது. ஏன்னா 1000 வருடம் பழமையான ஜுவல்லரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் இது. அந்த காலத்தில் வந்து சின்ன சின்ன கம்மல், மூக்குத்தி, மெட்டி அந்த மாதிரி ஆபரணங்கள்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்களாம். இது வந்து மழை வெள்ளம் அப்படின்லாம் வந்ததுன்னா பூமிக்கடியில் வந்து பள்ளம் தோண்டி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்களாம். 1818ஸில் வந்து பயன்படுத்திய அந்த ஓரானா காயினில் வந்து நம்மளால் வந்து அனுமர் படம், அப்புறம் வந்து கிருஷ்ணர் பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய இமேஜஸ்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த எக்ஸிபிஷனில் 4000 வருஷம் பழமையான காயின்ஸ் முத கொண்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இயர் பிக்கர். இதில் வந்து வெள்ளியில், தங்கத்தில் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா கண்ட்ரீஸோட கரன்சிஸை வந்து நம்மளால் நிறைய பார்க்க முடிஞ்சுது. பிரிட்டிஷ் இந்தியாவோட சில்வர் 1 ருபி காயின்ஸ்லாம் நிறையவே இருந்தது. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெத்தலை ஸ்டோரேஜ் டிவைஸ் தான் இது. அந்த காலத்தில் வந்து என்ன ஒரு அழகாக வந்து மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் ஸ்டோரேஜர். அந்த காலத்தில் வந்து பர்ஃப்யூம்லாம் வந்து இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி பாக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்களாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.